hi viewers, இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா பழப்பயிரான மாவை தாக்கக்கூடிய பூச்சி மற்றும் நோய்கள் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாப்பயிரை அதிக அளவில் தாக்கக்கூடிய பூச்சிகள்னு பார்த்திங்கன்னா தத்துப்பூச்சி, செதில் பூச்சி, தண்டு துளைப்பான், விதைக்கோன் வண்டு. நோய்கள்னு பார்த்திங்கன்னா சாம்பல், இலைப்புள்ளி, கரும்படலம் போன்ற நோய்களும் தாக்கி சேதத்தை அதிக அளவில் ஏற்படுத்துகிறது. இதில் நாம் இன்றைக்கி வந்து தத்துப்பூச்சி மற்றும் சாம்பல் கரும்படல நோயை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தத்துப்பூச்சிகளோட சேதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்டு மற்றும் பூக்களோட சாற்றை உறிஞ்சி பூக்களை வந்து கருகிற நிலைமைக்கு கொண்டு செல்லக்கூடியது தான் தத்துப்பூச்சிகளோட தாக்குதல். இதனால் பார்த்திங்கன்னா அதிக அளவிலான பூக்கள் சேதமாகி மகசூல் வந்து நமக்கு பாதிக்கப்படும். இதை கெமிக்கல் ரீதியாக நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமிடாக்ளோபிரிட் 70% அப்படிங்கிற அளவில் கொண்ட மருந்து நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட்ஸில் கிடைக்கிது. டாட்டாவில் பார்த்திங்கன்னா மிடான் கிடைக்கிது, NICL Nagarjuna கம்பெனிலையும் இதே மிடாங்கிற நேமில் கிடைக்கிது. அப்புறம் பேயர் கம்பெனியில் சாலமன் அப்படிங்கிற நேமில் இந்த மருந்துகள் கிடைக்கிது. இதை வந்து ஒரு லிட்டருக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தி நம்ம இந்த பூச்சிகளோட தாக்குதலை குறைக்கலாம். இது என்னதான் இந்த பயிரில் இந்த பூச்சிகளோட தாக்குதலை நம்ம குறைச்சாலும் இது மீண்டும் ஒரு 15லேருந்து 20 நாளில் திரும்ப இந்த தாவரங்களை வந்து தாக்கும். அப்போ மறுபடியும் நம்ம பூச்சி மேலாண்மை மேற்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து செடிகளுக்கு நம்ம முறையான கவாத்து செய்து நல்ல ஒரு காற்றோட்டமும் வெளிச்சமும் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் இந்த பூச்சிகளோட தாக்குதலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கரும்படலம் நோய். இந்த நோய் பார்த்திங்கன்னா இலைகள் மீது கரும்படலம் போன்ற ஒரு அமைப்பு கொண்டு இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா தாவரங்கள் வந்து ஒளி சேர்க்கை செய்ய முடியாமல் தாவரங்களோட வளர்ச்சி குன்றி அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மகசூல் மிக அதிக அளவில் பாதிக்கும். இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா
காப்பர் ஆக்சிக்ளோரைடு மருந்தை பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் நீருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்து இலைகள் மீது தெளிக்கிறதுனால இந்த நோயை நம்ம முழுமையாக கட்டுப்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பல் நோய். இது பார்த்திங்கன்னா இலைகள் மீது வெண்மை நிறத்தில் சாம்பல் படிஞ்சது போல் ஒரு அமைப்பு கொண்டு இருக்கும். இந்த நோயை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு சல்பர் 80% வெட்டபிள் கிரானியூல்ஸ் அதை நம்ம பயன்படுத்தி இந்த நோயை நம்ம முழுமையாக கட்டுப்படுத்தலாம். அல்லது மாங்கோசெப், கார்பன்டசம் இது மாதிரி மருந்துகளை லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்து இலைகள் மீது தெளித்து இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்தலாம். சல்பர் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் நீருக்கு அதிகபட்சமாக 4 கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே பயன்படுத்தும் போது செடிகளோட செல்கள் பாதிக்கப்பட்டு செடிகளை ஒரு இரு வாரங்களுக்கு மரப்புத்தன்மை ஏற்பட்டு செடிகளோட வளர்ச்சி குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அதனால் பரிந்துரைக்கப்பட்ட அளவு மருந்துகளை மட்டும் பயன்படுத்துங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நம்ம சேனலில் மாவை தாக்கக்கூடிய அடுத்த பூச்சி மற்றும் நோய்களோட வீடியோவில் சந்திப்போம்.